கிறிஸ்தவங்க மாத்திரமல்ல, இந்துக்கள், இஸ்லாமியர்கள் எல்லாரும் தான் ஆட்டம் போட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே ஆவிக்குரியவங்களா? இப்படி கைகளை தட்டுனு சொன்னா அது வந்து உற்சாகம் கிடையாது. இந்த விரலை இப்படி விரிச்சு வச்சுக்கிட்டு இப்படி தட்டுனா அது ஆவிக்குரிய சபைன்னு நினைச்சுக்கிறாங்க. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நல்லா ஆராதிச்சீங்க, எல்லாம் செஞ்சீங்க. ஆனா இங்க ஒரு சின்ன வார்த்தை அல்லது உங்களுடைய கோபத்தை கூட கட்டுப்படுத்த முடியலன்னு சொன்னா நீங்கள் ஆவிக்குரியவர்களா என்று கேட்டால் இல்லை, நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள். இப்ப இந்த வீடியோ பாருங்க. இதுதான் ஆவிக்குரிய சபைன்னு ஒருவேளை நீங்க நினைச்சிருந்திருக்கலாம். தயவு செய்து அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்க. பொதுவா ஜனங்கள் கேட்கிற கேள்வி, எந்த சபைக்கு போறீங்கன்னு கேட்கறத விட நீங்க போற சபை ஆவிக்குரிய சபையான்னு கேட்பாங்க. இப்படி என்கிட்ட கேட்கறவங்க கிட்ட திரும்பி நான் கேட்டிருக்கிறேன், ஆவிக்குரிய சபைன்னு எதை அடிப்படையா வச்சு கேட்குறீங்க? ஆவிக்குரிய சபைனா என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் சொன்ன பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, உற்சாகமா இருக்கணும் பிரதர், நல்ல உற்சாகமா ஆவியில நிறைஞ்சு ஆராதிக்கிற சபை தான் ஆவிக்குரிய சபை. உங்க சபை அந்த மாதிரி நீங்க இருக்கீங்களா, அந்த மாதிரி ஆராதிக்கிறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்க கிட்ட நான் வேதத்திலிருந்து உண்மையிலே ஆவிக்குரிய சபைனா என்ன அப்படின்னு எடுத்து சொல்லுவேன். சிலர் கேட்டுக்குவாங்க, சிலர் ஓட்டம் பிடிப்பாங்க. இன்றைக்கும் உங்களிடத்துல அதை தான் நான் பேச போறேன். நீங்களும் ஒருவேளை இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஆவிக்குரிய சபைனா என்ன. இப்ப இந்த வீடியோ பாருங்க, இதுதான் ஆவிக்குரிய சபைன்னு ஒருவேளை நீங்க நினைச்சிருந்திருக்கலாம். தயவு செய்து அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை பாருங்க.
எல்லாரும் இப்ப ஆராதனை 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 ஆராதனை, எதுக்கு ஆராதனைங்கிறதெல்லாம் தெரியாது. அன்னைக்கு மைக்கேல் ஜாக்சன் பாடினா இன்னைக்கு நம்ம ஆளுங்க பாடுறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அன்னைக்கு அவன் கலர் கலரா லைட் போட்டு மைக்கேல் ஜாக்சன் இப்படி இப்படின்னா நம்மளும் ஆளும் இப்படின்னா, ஓ இப்ப இயேசு ஓ போடுங்க, அது என்னங்க எங்க படிச்சா?
பின்னால உள்ளவங்க எல்லாம் ஓங்கி ஒரு ஓ போடுங்க பாப்போம். முன்னால உள்ளவங்க எல்லாம் ஓங்கி ஓ போடுங்க பாப்போம். நடுவுல உள்ளவங்க எல்லாம் ஓ போடுங்க பாப்போம். எல்லா கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை.
வரலாம் சொல்றீங்களா? ஒரு ஓ போடுங்க. அப்படி போடு. எல்லாருக்காக ஒரு ஓ போடுங்க. Very good.
வல்லமை, வல்லமை, வல்லமை. நாக சர்ப்பங்களையும் என் ஆண்டவர் நசுக்குகிறார். கைதட்டு, கைதட்டு, ஆண்டவர் மகிமைப்படுத்தும். எல்லா பொல்லாத அசுத்த கிரியைகளையும் என் ஆண்டவர் அழிக்கிறார். சோத்திரம், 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 சோத்திரம். உங்களோட நம்பிக்கை வீண் போகாது, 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 நம்பிக்கை.
இப்ப நீங்க இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ மூலமாக உண்மையை சொல்ல போனா இது ஆவிக்குரிய சபை என்று அநேகர் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன். இதனால கிறிஸ்தவ மார்க்கம் தூசிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில வேதத்தின் பிரகாரம் ஆவிக்குரிய சபைனா என்னன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப எளிது. எந்த ஒரு சபை ஆவிக்குரியவர்களை உருவாக்குகிறதோ அந்த சபை ஆவிக்குரிய சபை. அப்ப ஆவிக்குரியவர்கள்னா யாரு? அங்கதான் நமக்கு குழப்பம் வருது. நிறைய பேர் இதை தான் நினைக்கிறாங்க. யார் அதிக சத்தமா ஜெபிச்சா, எந்த அளவுக்கு கைகளை தட்டினாங்க, அது சாதாரணமா இப்படி கைகளை தட்டுனு சொன்னா அது வந்து உற்சாகம் கிடையாது. இந்த விரலை இப்படி விரிச்சு வச்சுக்கிட்டு இப்படி தட்டுனா அது ஆவிக்குரிய சபைன்னு நினைச்சுக்கிறாங்க. எவ்வளவு தூரம் நம்ம வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் பாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க இரண்டு நிமிடங்கள் பொறுமையா நீங்க கேளுங்க. வேதாகமத்திலிருந்து எது ஆவிக்குரிய சபைன்னு உங்களுக்கு நான் விளக்குகிறேன். வேதாகமத்திற்குள்ளாக கடந்து செல்லுவோம். ஆவிக்குரிய சபை என்றால் என்ன? ஆவிக்குரியவர்களை உருவாக்குகிறது தான் ஆவிக்குரிய சபை. அப்ப யார் ஆவிக்குரியவர்கள் என்ன நினைக்கிறீங்க? வேதத்திலிருந்தே பார்க்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். இங்க ஒரு அழகான ஒரு விளக்கத்தை நாம பார்க்கிறோம். ஆவிக்குரியவர்கள் அப்படிங்கிறதற்கு எதிர்ப்பதம் என்னன்னு கேட்டீங்கன்னா மாம்சத்துக்குரியவர்கள். மாம்சத்தின்படி யாரெல்லாம் சிந்திக்கிறாங்களோ அவங்க மாம்சத்துக்குரியவங்களாமா. ஆவிக்குரியவைகள், அதாவது ஆவியானவருக்குரியவைகளை யாரெல்லாம் சிந்திக்கிறாங்களோ அவங்க ஆவிக்குரியவர்கள். எவ்வளவு அழகான விளக்கம் பாருங்க. நீங்களும் நான் நினைக்கிறது போல கை தட்டுவதோ சத்தமா பாட்டு பாடுவதோ ஆவிக்குரியவர்கள் என்பதற்கான அர்த்தம் இல்லை. கிறிஸ்தவங்க மாத்திரமல்ல, இந்துக்கள், இஸ்லாமியர்கள் எல்லாரும் தான் ஆட்டம் போட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே ஆவிக்குரியவங்களா? நாம எந்த ஆவிக்குரியவர்கள், எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் என்பதில் மிகுந்த எச்சரிக்கை உடையவங்களா இருக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு இப்படியாக எழுதுகிறார். ஒன்னு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. நீங்கள் பெலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பெலன் இல்லை. பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? நல்ல வசனத்தை கவனிச்சீங்களா?
பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள், மனுஷீக மார்க்கத்தின்படி நடக்கிறவங்க எல்லாம் மாம்சத்துக்குரியவங்க. இதற்கு நேர் எதிராக நடக்கக்கூடியவங்க எல்லாம் ஆவிக்குரியவர்கள். யார் ஆவியானவருக்குரியவைகளை சிந்திக்கிறவர்களோ செயல்படுத்துகிறார்களோ அவங்க தான் ஆவிக்குரியவர்கள். கலாத்தியர் ஐந்தில் நாம் வாசிக்கிறோம், ஆவியின் கனி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு, சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்ட கனியை யார் தங்களுடைய வாழ்க்கையிலே உருவாக்குகிறார்களோ அல்லது எவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஊழியர் இந்த கனியை உருவாக்குகிறாரோ அவர் ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறார். உங்க சபையில இந்த பொறுமையை குறித்தும் நிதானத்தை குறித்தும் அன்பை குறித்தும் முக்கியமா இச்சை அடக்கத்தை குறித்தும் பாவத்தின் மேல் ஜெயம் கொள்ளுவதை குறித்தும் பேசாமல் இருந்தால் அவைகள் ஆவிக்குரிய சபைகளே இல்லை. நீங்கள் இது நாள் வரைக்கும் பயங்கரமா உற்சாகமா தேவனை ஆராதிச்சிருக்கலாம், சொல்ல முடியாத அளவுக்கு ஆராதிச்சிருக்கலாம். வீட்டுல வந்து உங்க மனைவி ஒரு வார்த்தை தவறா பேசிட்டாங்கிறதுக்காக அவளை நீங்கள் அடித்திருக்க முடியும், தவறாய் பேசியிருக்க முடியும், பிள்ளைகளை அசிங்கமா திட்டி இருக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், பக்கத்து வீட்டுல சண்டை போட்டிருக்கலாம். எவ்வளவு தூரம் நீங்க வஞ்சிக்கப்பட்டிருக்கிறீங்க? நீங்கள் ஆவிக்குரியவர்களா? நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நல்லா ஆராதிச்சீங்க, எல்லாம் செஞ்சீங்க. ஆனா இங்க ஒரு சின்ன வார்த்தை அல்லது உங்களுடைய கோபத்தை கூட கட்டுப்படுத்த முடியலன்னு சொன்னா நீங்கள் ஆவிக்குரியவர்களா என்று கேட்டால் இல்லை, நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள். ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வந்திருக்கிறது? கிறிஸ்தவர்கள் அல்லது இன்றைய பல போதகர்கள் எது ஆவிக்குரிய சபை என்பதை சொல்லாம விட்டதுனாலதான் இவ்வளவு பெரிய அதாள பாதாளத்திலே நாம் விழுந்திருக்கிறோம். ஆட்டமும் பாட்டமும் ஆவிக்குரியவைகளுக்கு அடையாளம் அல்ல. சில இடங்களிலே உற்சாகம் இருக்கலாம், நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அவைகளை இன்றைக்கு ஆவிக்குரிய சபைகள் என்ற ஒரு அங்கீகாரத்தை அவைகள் பெற்றிருக்கிறபடியால் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றிலிருந்து ஒன்றை மனதிலே நாம் வைத்துக் கொள்ளுவோம். ஆவிக்குரியவைகள் என்று சொன்னால் ஆவியின் சுபாவத்திற்குரியவைகள். ஆவியின் கனியை உருவாக்காத எந்த ஊழியமும், அது எப்பேற்பட்ட ஊழியமா இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பெரிய பிரசங்கியாரா இருந்தாலும் சரி, அவர் ஆவிக்குரியவர் அல்ல. இப்பொழுது உங்களுக்கு தெளிவா புரிகிறதா? யார் ஆவிக்குரியவர்கள்? ஆவியினுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிறவர்கள் தான் ஆவிக்குரியவர்கள். எது ஆவிக்குரிய ஊழியம் அல்லது ஆவிக்குரிய சபை? ஆவியானவரின் சுபாவத்தை உருவாக்க பிரயாசப்படுகிற எந்த சபையும் ஆவிக்குரிய சபையே. அப்போஸ்தலனாகிய பவுல் அதைத்தான் உருவாக்க பிரயாசப்பட்டார். நான் கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று சொன்னார். விசுவாசிகள் பணக்காரராய் மாறிவிட வேண்டும், லட்ச லட்சமாய் சம்பாதிக்க வேண்டும், சபைக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும், அவங்க சுகமாய் வாழ வேண்டும், இது அல்ல. இவைகள் வரும் போகும். கிறிஸ்தவர்களுக்குள்ளாக கிறிஸ்து உருவாக அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசவ வேதனைப்பட்டு இருக்கிறார். இதுதான் ஆவிக்குரிய ஊழியம். அப்படிப்பட்ட சபையா உங்க சபை? இப்ப சொல்லுங்க, நீங்க போறது ஆவிக்குரிய சபையா?